keerthy suresh அதாவது ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க நம்ம கீர்த்தி சுரேஷ். ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா அதிரடியான வெற்றி படங்களை நடித்தாங்க. ரஜினி முருகன் பார்த்தீங்கன்னா அவங்கள வேற லெவலுக்கு கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் கிட்டத்தட்ட நடிச்சாங்க. நம்ம thalapathy vijay கூட பைரவா, சர்க்கார், நம்ம விக்ரம் கூட சாமி ஸ்கொயர், சூர்யா கூட தானா சேர்ந்த கூட்டம், தனுஷ் கூட தொடரி, சிவகார்த்திகேயன் கூடயே மறுபடியும் இன்னொரு படம் ரெமோ அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லா ஆர்டிஸ்டோட நடிச்சாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தங்கச்சியா அண்ணாத்த படத்தில் நடிச்சாங்க. இது கூட பரவாயில்லைங்க, நடிகர் திலகம் அப்படிங்கிற அந்த படத்தில் நடித்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வாங்கிட்டாங்க. ஸோ இப்படி தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி அவங்களுக்கான வேற லெவல் பிஸ்னஸ் இருந்துச்சு. சொந்த தாய்மொழி மலையாளத்திலையும் அதுக்கு முன்னாடி அடித்து நல்ல பேரை எடுத்திருந்தாங்க. ஸோ இப்படி வேற லெவலில் தெறிக்க விட்ட கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வாய்ப்புகளே வரல அப்படிங்கிறதான் கடும் சோகமாம். குறிப்பாக ஹீரோக்கள் எல்லாருமே அவங்களோட நெருங்கிய நண்பர்கள், ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ்க்கு வாய்ப்பு தராமல் அப்படியே கண்டுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் வந்துட்டு இருக்குது. இது கூட பரவாயில்ல, கீர்த்தி சுரேஷ் காத்திருந்து காத்திருந்து இப்படியே விட்டால் மக்கள் நம்மளை மறந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஏதாவது படத்தில் நடிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி பயங்கரமாக இறங்கி வந்துட்டாங்க. இப்போ முதல் வேலையாக குட் நைட் அப்படிங்கிற படத்தை தயாரித்த அந்த நிறுவனத்துக்கு தான் நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் கால்ஷீட் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபீமேல் சப்ஜெக்ட் ஹீரோயின் சப்ஜெக்டான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இந்த படத்தோட ஹீரோ நம்ம அசோக் செல்வன். அசோக் செல்வனுக்கு ஜோடியாக தான் ஹீரோயினாக தான் இந்த கம்பெனியில் நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிக்கிறாங்க. ஸோ ஒரு காலத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் டயர் 1 ஆக்டர்ஸ் கூடலாம் வந்து ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்த கீர்த்தி சுரேஷ் அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டயர் தேர்டு என்று சொல்லப்படுகிற வளரும் ஹீரோக்கள் என்று அழைக்கப்படுகிற அசோக் செல்வனுக்கு ஜோடியானது எல்லாருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இதெல்லாம் அதிர்ச்சியாக இருந்தாலும் கூட உண்மையான சினிமா நேசிகர்கள், உண்மையான சினிமா ரசிகர் என்ன சொல்றேன்னா, அசோக் செல்வன் ஒரு அற்புதமான ஹீரோ, வளர்ந்து வந்தாலும் அவருக்கான ஃபியூச்சர் வேற லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கீர்த்தி சுரேஷ் அசோக் செல்வன் இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க.